முருகன் மாநாட்டுக்கு அவர் போயிருந்தார், இருபத்தி ரெண்டாம் தேதி போனாரு.
ம், ம்.
அன்னைக்கு நைட்டு தான் இந்த கொள்ளைன்னு வச்சுங்களேன்.
ம்ஹ்ம்.
எலெக்ஷனுக்கான பணம் பதினேழு கோடி ரூபா பணம் வச்சிருந்தாங்க.
பதினேழு கோடி ரூபாய். ஓ!
விளாங்குடியை தான் சொல்றாங்க, இப்ப அப்பார்ட்மெண்ட் தான் விளாங்குடி தான்.
ம்.
அதுல இருந்து பதினேழு கோடியை வந்து கிட்டத்தட்ட எடுத்துட்டு போயிட்டாங்க. அது சுவாரஸ்யம் என்னன்னு வச்சீங்கன்னா, மூணு பேருக்கு நம்ம தான் தகவலே தெரியுமா அந்த பதினேழு கோடியை வைக்கிறாரு வச்சிருக்காருங்கிறது. அதுல செல்லூர் ராஜு ஒருத்தர், மீதி ரெண்டு பேருக்கு தான் அந்த தகவலே தெரியும் இங்க பணங்க இருக்கு. போலீஸ் ஒண்ணு தெளிவாயிடுச்சுன்னா தெளிவாயிடுச்சுன்னா இல்லை சார் இது வந்து பெரிய அமௌண்ட்டுங்கிறாங்க, இது கம்ப்ளைண்ட் இல்லாம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார்.
ம்.
செல்லூர் ராஜுட்ட கேட்குறப்போ பதினேழு கோடி என்ன காணாம போச்சுன்னா என்ன ஆகும்? இடி இன்கம் டேக்ஸ் வரைக்கும் போக வந்து ஆகணும் போக ஆகணும்னு வச்சுங்களேன்.
ம்.
ஒன்று ஆனால் இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன ஏடிஎம்கே ஏடிஎம்கே எப்படி இடி ஐடிலாம் வருமா? நான் வர்றது வாய்ப்பு இல்லை, திமுக மட்டும் தான் வரும்.
ம், ம், ம்.
என்ன பதினேழு கோடி ஒரு இடத்துல இல்லை, இதே மாதிரி ஒரு நாலு இடத்துல பதினேழு கோடி பதினாலு கோடி வச்சிருப்பாரு கண்டிப்பா.
ம். ம், ம்.
அதுல ஒரு இடம் தான் பிடிச்சிருப்பாங்க. பட் என்ன பண்ணிட்டாங்க, இல்லைண்ணே இது கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுக்க சொல்றாங்க, இது கம்மியாவது ஏதாவது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சரியா இருக்கணும்னு என்ன பண்றாரு, பதினஞ்சு லட்சம் காணா போச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் விசாரிக்குது. இந்த விசாரணையில தான் பாத்தீங்கன்னா யார் அவருடைய கிட்டத்தட்ட அவரோட மருமகன் தான் சொல்றாங்க. கட்சிக்கு அப்பாற்பட்ட விஷயம் ஆயிடுச்சுங்க. தேர்தல்னா பணம் செலவு அப்படிங்கிறதெல்லாம் நீ இன்னைக்கு சட்டமன்ற தொகுதிக்கு எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக இருபது கோடிங்கிறது சாதாரணமான செலவு.
ம்.
தேசியமயமாக்கப்பட்டுருச்சு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். தேர்தலுக்கு பணம் கொடுப்பதுங்கிறது தேசியமயமாக்கப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
ஓ!
சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இதுக்கு என்ன ஒரு அறிக்கை அறிக்கை விடலாமே.
ம். ம். etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் நிக்கிம், வணக்கம்.
சார், மதுரையை சார்ந்த முன்னாள் அமைச்சர், அதிமுகவினுடைய ஒரு மாஜி அவர்களுடைய ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளை நடந்திருப்பதாக ஒரு செய்தி. இந்த செய்தி ஒரு பிரபலமாக இல்லாமல் ஒரு ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு செய்தியாகவே வந்து கருதப்படுகிறது. பெருசா பேசுபொருளாகல. அ பலருக்கும் இந்த செய்தி வந்து ஒரு நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆகப்போகுது. ஒரு வாரத்துக்கு மேலே ஆகப்போகுது. ஆனாலும் பலருக்கும் இந்த செய்தி சென்றடையவில்லை. ஒரு மர்மமான ஒரு அ அந்த ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. செல்லு ப செல்லூர் ராஜு அவர்களுடைய இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல என்ன மாதிரியான திருட்டு நடந்துச்சு? செல்லூர் ராஜு அவர்களுடைய மனோநிலை என்னவாக இருந்தது? அவர் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்கு உள்ளானார் என்பது போல பல சோர்சஸ் வந்து சில பத்திரிகைகள்ல வந்து சொல்றாங்க.
என்ன நடந்துச்சு சார் திரு செல்லூர் ராஜு அவர்களுடைய அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல?
இல்லை, அதான் செல்லூர் ராஜு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோவியலான மனுஷன், என்ன ரொம்ப ஜாலியான ஆளு. நீங்கள் சட்டசபையில் ஆரம்பிச்சுட்டா நீங்கள் பப்ளிக்லேயும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பெருசாக கோவப்பட மாட்டார். என்ன தெர்மோகோல் தெர்மோகோல்னு சொன்னால் கூட அந்த திருப்பியும் கூட இன்ன வரைக்கும் இந்த தெர்மோகோல் தெர்மோகோல்னு ஓட்டுறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை யதார்த்தமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து மதுரை மேற்கு எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமா. ம்.
ஆளுங்கட்சியாக இருக்கிறப்பையும் ஜெயிக்கிறாரு, எதிர்கட்சியாக இருக்கிறப்பையும் ஜெயிக்கிறாரு மதுரை மேற்குல.
ம்.
இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் மதுரை மேற்குல தான் நிற்பாருன்னு வச்சுங்க. ஆமாம், இப்போ என்ன பண்ணியிருக்காரு, இப்போ எலெக்ஷனுக்கான பணத்தை தான் இப்போ காணா போயிடுச்சு அப்படின்னு.
ம், ம்.
இப்போ முதல்ல என்ன சொன்னாங்க நம்மகிட்ட, துவாரிமான் ஏரியாவில் பண்ணை வீடு இருக்கு, அந்த வீட்டில் உள்ள பணம் தான் போயிடுச்சுன்னு சொன்னது தகவல்.
ம்.
இப்போ லேட்டஸ்ட் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, விளாங்குடியில் அப்பார்ட்மெண்ட் இருக்கு அவருக்கு சொந்தமான இடம், மூணு மாடி அப்பார்ட்மெண்ட்டு, அதில் உள்ள ஒரு மூணாவது மாடியில் உள்ள ஒரு அறையில தான் கிட்டத்தட்ட பணம் இருந்துச்சு. பணம் அது எல்லாமே கிட்டத்தட்ட அந்த ரூமும் எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது.
ஓ!
அவர் இந்த மதுரை முருகன் மாநாட்டுக்கு அவர் போயிருந்தார், இருபத்தி ரெண்டாம் தேதி போனார்.
ம், ம்.
அன்னைக்கு நைட்டு தான் இந்த கொள்ளைன்னு வச்சுங்களேன்.
ம்ஹ்ம்.
அதாவது என்ன தகவல் அப்படின்னா, எலெக்ஷனுக்கான பணம் பதிமூணு கிட்ட பதினேழு கோடி ரூபா பணம் போச்சுங்க.
பதினேழு கோடி ரூபாய். ஓ!
ஆஹ் விளாங்குடியை தான் சொல்றாங்க இப்போ, அப்பார்ட்மெண்ட்டு தான் விளாங்குடி தான்.
ம்.
அதுல இருந்து பதினேழு கோடியை வந்து கிட்டத்தட்ட எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம், ம், ம்.
அது சுவாரஸ்யம் என்னன்னு வச்சீங்கன்னா, சொல்றதுன்னா மூணு பேருக்கு நம்ம தான் தகவலே தெரியுமா, அந்த பதினேழு கோடியை வைக்கிறாரு வச்சிருக்காருங்கிறது அந்த மூணு பேருக்கு தான் தெரியும்.
ம், ம், ம்.
அதுல ஒரு ரெண்டு, அதுல செல்லூர் ராஜு ஒருத்தர், மீதி ரெண்டு பேருக்கு தான் அந்த தகவலே தெரியும், இங்க பணங்க இருக்கு, எலெக்ஷனுக்காக வச்சிருக்கம்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம், ம். ம்.
என்ன பட்டு பார்த்தீங்கன்னா அதுல அதனாலதான் இப்போ என்ன பிரச்சனைனா, பணம் போன உடனே பயந்து போய் ஃபர்ஸ்ட் மூர்த்திகிட்ட பேசியிருக்காரு, அமைச்சர்கிட்ட.
ம்ஹ்ம். ஓ! அமைச்சர்ட்ட பேசியிருக்காரு. திமுக அமைச்சர்ட்ட.
ஆமா டைரக்டா, ஆமா அது டைரக்டா பேசிட்டாரு எடுத்த உடனே, தம்பி இது மாதிரி பணம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம்.
சொன்ன உடனே சரிண்ணா அது என்னன்னு நான் எஸ்பிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அவர் வச்ச உடனே அவருக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் என்னன்னா, ஏற்கனவே அங்கே ஒரு பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து முத மூர்த்திகிட்ட சொல்ல போக பிடிஆர் பிடி பிடி அவரு ஏதாவது வருத்தப்படுவாருன்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி, தம்பி ஒன்றும் இல்லை, இது மாதிரி பணம் திருட்டு போயிடுச்சு, இது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருமே தனித்தனியாக பேசுகிறாங்க.
ம். ம். <laughs> ம். ஓ! ம். ம். ம்ஹ்ம்.
எஸ்பிகிட்ட பேசுகிறப்போ போலீஸ் ஒன்று தெளிவாகிடுச்சுன்னா தெளிவாகிடுச்சுன்னா இல்லை சார் இது வந்து பெரிய அமௌண்ட்டுங்கிறாங்க, இது கம்ப்ளைண்ட் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார் அப்படின்னு.
ம். ம், ம்.
சரி என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம திருப்பி கூப்பிட்டு செல்லூர் ராஜுட்ட கேட்குறப்போ பதினேழு கோடி என்ன காணாம போச்சுன்னா என்ன ஆகும்? இடி இன்கம் டேக்ஸ் வரைக்கும் போக வந்து ஆகணும், போக ஆகணும்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
ஒன்று, ஆனால் இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏடிஎம்கே ஏடிஎம்கே எப்படி இடி ஐடிலாம் வருமா? நான் வர்றது வாய்ப்பு இல்லை, திமுக மட்டும் தான் வரும்.
ம், ம், ம்.
என்ன பட் என்ன பண்ணிட்டாங்க, இல்லைண்ணே இது கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுக்க சொல்கிறாங்க, இது கம்மியாவது ஏதாவது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கணும்னு என்ன பண்ணுறாரு, பதினஞ்சு லட்சம் காணா போச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் விசாரிக்குது. இந்த விசாரணையில தான் பார்த்தீங்கன்னா யார் அவருடைய கிட்டத்தட்ட அவரோட மருமகன் தான் சொல்கிறாங்க. அவரோட நெருங்கி அவருடைய இருக்கிற ஒரு ஜெய்கணேஷ் அவர் பேர் தான், அவர் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூடயே இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் அவரோட இருக்கிறவர்.
ம்.
பட் அவர் தான் என்ன பண்றாரு, என்ன சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்டினா வெளியே சொல்ல முடியாதுங்கிறதுனால அவர் ஒரு இடத்துல வச்சிருக்காரு பணத்தை, போட்டோம்னா வெளியே சொல்லவும் மாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாப்புல, காணாம போச்சுன்னா அது பெருசா பெருசா சொல்ல மாட்டாங்கல்ல, பெரிய அமௌண்ட்டு வெளியே சொல்ல மாட்டாரு.
ஓ! ம், ம், ம். ம்.
ரெண்டாவது ஏடிஎம்கே திமுக பெருசா போக மாட்டாருன்னு பார்த்து ஜெய்கணேஷ் எதிர்பார்த்துருக்காப்புல. ஆனா கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இவர் ரெண்டு மந்திரிகளையும் யோசிக்காம ரெண்டு மந்திரிட்டையும் பேசிட்டாரு, கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நெருக்கமாக கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டு சிட்டிக்குள்ளேயே ஒரு இடத்துல இருந்திருக்கு, எடுத்துட்டாங்க. ரெண்டு மூணு ரவுடி, ஒருத்தன் ஒரு வக்கீல் அப்படின்னு ரெண்டு மூணு பேரை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
மீதி அமௌண்ட்டு வந்துடும் போட்டிருக்கு.
ம்.
ஆமாம், சரி ரைட்டு.
ம்ஹ்ம்.
இப்போ இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் பணம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது சட் சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இதுக்கு என்ன ஒரு அறிக்கை அறிக்கை விடலாமே?
ம்ஹ்ம். ம். ம்.
ஏன் அறிக்கை என்ன சொல்றீங்க?
ஆமா. ம்.
என்னக்கோ ஒரு ஒரு இதுக்கு விடலாமே ஒரு பதினேழு கோடி.
ம்ஹ்ம். ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டுக்கே இங்கு பாதுகாப்பு இல்லை.
ம்
அவருடைய வீட்டிலிருந்தே அ பூட்டு உடைக்கப்பட்டு, பெட்டிகள் உடைக்கப்பட்டு பல ஆயிரம் கோடிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றனன்னு சொல்ல முடியாதுல்ல ஓப்பனா.
சொல்ல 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 முடியாதுல்ல. அவர் அவராலே அதுதான் மேட்ரு.
ம், ம்.
என்ன செய்வாரு, ஒண்ணு
ஓ! இப்ப நீங்க சொன்னது அப்ப இதான் சார். திருடனுக்கு தேளு கொட்டிடுச்சுன்னா ஒண்ணும் அ கூச்சல் போட முடியாதுங்கிறது மாரி அந்த உதாரணம் தானா சார்?
ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆமா ஆமா, உண்மையிலேயே அதுதான். நீ அது எதிர்பார்த்தது. யாருமே இதை வந்து வெளியே சொல்ல மாட்டாருங்கிறதுனாலதான் அந்த வக்கீல்ல இருந்து ஆரம்பிச்சு மருமகன் முத கொண்டு அதை ஒரு சுவாரஸ்யமா ரெடி பண்ணியிருக்காங்க.
ம். ம், ம். ம், ம்.
நம்ம எல்லாம் நம்ம செல்லூர் வழக்கம் போல என்ன சொல்லுவாங்க, சிரிச்சுக்கிட்டே விவரமா பண்ணி விட்டாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லி வேலையை முடிச்சு விட்டாரு.
ம்.
இப்ப பணம் கிட்டத்தட்ட ரெக்கவரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்ஹ்ம். இல்ல இப்ப இத இத சாக்கா வச்சு திமுக ஒரு அரசியல் பண்ணலாம்ல சார்.
ஆமா,
எப்படி நீங்க உங்களுக்கு எப்படி இவ்ளோ ஆயிரம் இவ்ளோ கோடிகள் வந்து நீங்க வச்சுட்டு இருக்கீங்க? இது வெள்ள பணமா? இல்ல க கருப்பு பணமா? உங்களுக்கு எப்படி கிடைச்சுச்சு இந்த பணம்ங்கிற மாரி அவங்க ஒரு விசாரணை எடுக்கலாம்ல சார். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி.
அதுதான் சொல்றேன், அது நீங்க சுவாரஸ்யமா பண்ணிருக்கலாம். அவர் விவரமா மூர்த்திட்டே போயிட்டாரு.
ம்.
நீங்க மூர்த்திக்கிட்டையும் போயிட்டாரு, பிடிஆர்டையும் போயிட்டாரு.
ம். ம்.
நீங்க அதனால நீங்க அவருக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சு வேற மாதிரி மூவ் பண்ணியிருந்தாருன்னா இது அரசியல் பண்ணலாம் திமுக. நீங்க நேரக்டா அவர் உங்கள்கிட்டயே வந்துட்டாரு, தலைவா என்னை காப்பாத்துன்னு வந்துட்டதுக்கு அப்புறம் நீங்க அரசியல்
ம், ம். ம், ம். ம். அப்ப அது அநீதிக்கு துணை போற மாரி தானே சார்?
நீங்க அதுல ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. நீங்க எல்லா இடங்கள்லயும் இது மாதிரி நடக்க தானே செய்யும்.
ம்.
நீங்க ரெண்டாவது ஆமா ஆமா நீங்க அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. மேலிடத்துல உள்ள சில விஷயங்கள் எல்லாம் அட்ஜ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு தானேங்க இருப்பாங்க. இது அவங்களுடைய சுவாரஸ்யம் தானே.
ம், ம், ம்.
ஆமா ஆமா ஆமா. அதனால இது இது பெருசா இருக்காது. அது ஒன்றும் திமுகவும் பெருசா படுத்தலை. செல்லூர் ராஜுங்கிறதுனாலதான். உதயகுமார்னா அவர் வேற மாதிரின்னு வச்சுங்க.
ம். ஓ!
பட் செல்லூர் ராஜுங்கிறதுனால
என்ன சார் செல்லூர் ராஜு என்னமோ டிஎம்கேக்கு வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லா செயல்படுறவர் மாரியும், உதயகுமார் அவர்கள் என்னமோ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒரு பேக் போனா இருக்கிற மாதிரி சொல்றீங்களே சார்.
<laughs> இல்லைங்க, அவர் எல்லா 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 இல்லை எல்லாத்துக்குமே கொஞ்சம் செல்லூர் ராஜு சாஃப்ட் கார்னர் உள்ள ஆள், அதுக்காக சொல்றேன். ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருப்பாரு.
ம், ம்.
நீங்க அழகிரியை போய் வீட்டுல போய் பார்த்தாரு தெரியுங்களா உங்களுக்கு?
ம். அவருடைய மகனுடைய அந்த அ உடல்நிலை குறி ம்.
ம். இல்ல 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 அப்பயுமே திடீர்னு போய் அழகிரியை பார்ப்பாரு, அழகிரியை பார்ப்பாரு.
ஓ! முன்பே. ம், ம்.
ஏதாவது நிகழ்ச்சிகள்ல பார்த்தா திமுக ஆட்கள்கிட்ட எல்லாத்தையும் பேசுவாரு. அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்காரு.
ம், ம், ம்.
ஆமா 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 ஆமா.
இப்போ எவ்வளவோ நம்ம செய்திகள் பார்த்திருக்கிறோம். அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய இல்லத்திலிருந்து தேர்தல் சமயத்தில அ கட்டுக்கட்டாக பணங்கள் எடுக்கப்பட்டனன்னு சொல்லி, அ வேலூர் நாடாளுமன்ற தேர்தல்லயே கூட இரண்டாயிரத்து பத்தொன்பதுல நிப்பாட்டினாங்க. பிறகு இடைத்தேர்தல் தான் நடந்துச்சு.
நிப்பாட்டினாங்க. ஆமா,
ஏ சி சண்முகம்லாம் அழுதாரு. அழுகும்போதே நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்.
<laughs> பெரிய லெவலில் செலவு பெரிய செலவு பண்றாரு.
ஆஹா! இவரு ஏதோ வந்து வேற லெவல்ல செலவு பண்ணிட்டாரு. பண்ணி புடிச்சுபுட்டு நமக்கு வந்து கடைசியில கோத்து விட்டாங்களேன்ற மாரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
இப்போ திரு அது போல பல விஷயங்கள் இப்ப நயினார் நாகேந்திரன் கூட இந்த ட்ரெயின்ல பிடிபட்டது. அது கூட இன்னும் என்ன ஆனதுன்னு கூட நமக்கு வந்து நான்கு கோடி ரூபாய்.
நாலு கோடி. ஆமா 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 ஆமா.
அதுபோல இப்ப செல்லூர் ராஜுவும் அ இந்த தேர்தல் செலவுக்காக வைத்திருந்ததாகவும், அவர் இதை க செவியில் கேட்டவுடன் ம மயங்கி விழுந்ததாகவும் எல்லாம் வந்து கொஞ்சம் விவரிச்சு மிகைப்படுத்தி எழுதுறாங்கன்னு புரியுது. இதை இ இ இதுக்கு வந்து ஒரு காயாக பயன்படுத்துமா? பாஜகவோ அல்லது எதிர்க்கட்சிகளோ இது ஒரு காயாக பயன்படுத்துவாங்களா? இதை வந்து நீங்க வந்து இது ஒரு ஊழல் பணமா? அல்லது இது வந்து நீங்க எப்படி நீ உங்களுக்கு வந்துச்சுங்கிற மாதிரி இத ஒரு ந அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இது இது கட்சிக்கு அப்பாற்பட்ட விஷயம் ஆயிடுச்சுங்க. தேர்தல்னா பணம் செலவு அப்படிங்கிறதெல்லாம் நீ இன்னைக்கு சட்டமன்ற தொகுதிக்கு எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் சாதாரணமா இருபது கோடிங்கிறது சாதாரணமான செலவு.
ம். ம்.
அது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், நீங்க அது யா யாரு ஏங்க டெல்லியில பிஜேபி பணம் கொடுத்துச்சுங்க எலெக்ஷனுக்கு, கோவால நடந்துச்சு, பீகார் எலெக்ஷனுக்கு இப்போ வரப்போகுது, அதுக்கும் அவங்க செலவு பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
நீங்க அதெல்லாம் இப்போ நீங்க வந்து தேசியமயமாக்கப்பட்டுருச்சு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
தேர்தலுக்கு பணம் கொடுப்பதுங்கிறது தேசியமயமாக்கப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு ஹக்கீம்.
ஓ!
அதனால
எங்க அண்ணன் சீமான் சொன்ன மாரி, மாண்புமிகு ஜனநாயகத்த கேடுகெட்டு பண பணநாயகமா ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா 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 நீங்க நீங்க நூறு சதவீதம் நீங்க அதான் சொல்றேனே. இப்போ நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாத்துக்கும் நீங்களே சொல்லிட்டீங்க, நயினார் நாகேந்திரன் நாலு கோடி.
ம். ஆமா, ஆமா.
சாதாரணமா அதை பத்தி கவலையே படலை பாருங்க. நீங்க நாலு கோடி நீங்கள் நானும் விட்டுட்டோம்னா நம்ம பதறுவோம், அந்த நாலு கோடி எப்படியாவது ரெக்கவரி பண்ணி எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம். ஒரு சாமானியருக்கு அந்த நாலு கோடிங்கிறது வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்.
கவலையே படலை. இது ஒரு சாதாரண விஷயமா கிடையாது, சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஆனாலும் தேர்தலில் செலவுங்கிறது சாதாரண பதினேழு கோடி ஒரு இடத்துல இல்லை, இதே மாதிரி ஒரு நாலு இடத்துல பதினேழு கோடி பதினாலு கோடி வச்சிருப்பாரு கண்டிப்பா.
ம். ம், ம்.
அதுல ஒரு இடம் தான் பிடிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும் அந்த பையனுக்கு, யாரு மாப்பிள்ளைக்கு.
ம். ம், ம், ம்.
என்ன இன்னொரு இடத்துல மருமகனுக்கு தெரியும், இன்னொரு இடத்துல மச்சினனுக்கு வச்சிருப்பாரு, இன்னொரு இடத்துல அக்கா பையன்கிட்ட சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி நாலு இடத்துல வச்சிருப்பாரு.
ம்.
இது சாதாரண ஒரு விஷயம் ஹக்கீம். அதனால இது ஒரு பெருசா எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன் நான். ஆமா.
ஆ நிச்சயமா சார். இந்த பேட்டியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய இயந்திரங்களும் சரி, அ ஐடி துறை கூட இந்த இத பார்க்கலாம். அவருக்கு நாளைக்கு கூட ஐடி ரெய்ட்ஸ் வரலாம் அல்லது வேற எந்த ரெய்ட்ஸ் கூட வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கா இன்னும் தெரியல நமக்கு.
<laughs>
அ பார்ப்போம் பொறுத்திருந்து. அ உண்ம ரொம்ப நன்றி சார். யாரும் அறியாத பல தகவல்கள வந்து என் நேயர்களுக்கு சொன்னதுக்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.